இது ஐயோ இங்கே பாருங்க, ஒரு வண்டி இப்படி நிப்பாட்டவே கூடாது. ஏன்னா வந்து ஒரு நாற்பத்தி மூணுல இது மட்டும்தான் இருக்கு. ஹலோ ஆர்பி ஃபேமிலிஸ் எல்லாருக்கும், ஐயோ என்ன இது, ஐயோ இங்கே பாருங்க, ஒரு இது கூட ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு, எப்படி போறாங்கன்னு பாருங்க. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே போறோம்னா நம்ம முதலாளியோட அக்கா வீட்டுக்கு. அங்கே டியூட்டியா, அங்கே தான் போகிறோம். இப்போ கிளம்புற சாப்பிடல, டக்கு டக்குன்னு கிளம்பணும். ஸ்கூலுக்கு போய் தம்பியை போயிட்டு ஓனரோட பையனை போயிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். அடுத்து நம்ம welcome ஹோட்டலில் ஒரு காஃபியை குடிச்சிட்டு அப்படியே ஏதாச்சும் ஹோட்டலில் ஏதாச்சும் பொங்கல் கிங்கல் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே இன்னைக்கு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பார்த்துட்டே இருங்க. நிறைய பேர் பார்க்கறதே கிடையாது வீடியோ. ஆனால் மூவாயிரத்தி சொச்ச சப்ஸ்கிரைபர் இருக்கு. ஒரு ஒரு ஐம்பது பேர் கூட பார்க்க மாட்டீங்க, ஏன்னு தெரில. ஏன் வியூஸ் போக மாட்டேங்குது அதுவும் எனக்கு என்னன்னு தெரியல. ஓகே வாங்க, அடுத்தது என்ன வாங்கிட்டு கிளம்புவோம். அப்படியே நம்ம ஒரு பொங்கல் ஒரு காஃபி வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வண்டி இப்படி நிப்பாட்டவே கூடாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு போலீஸ்காரங்க வந்து ஃபைன் அடிச்சிருவாங்க, இப்படி நிப்பாட்டக்கூடாது. வாங்க காஃபி குடிச்சிட்டே லைவ் போட்டுட்டே போவோம் இன்னைக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக காஃபி குடிச்சாச்சு. காஃபி குடிச்சிட்டு நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸ்பாட்டுக்கு வந்துட்டு பொங்கல் இருக்கு, பொங்கல் சாப்பிட வேண்டியதா. பொங்கல் வாங்கிட்டு வந்துட்டேன் நான் காலம்பரு. ஆமாம், அப்படி சாப்பிட்டுட்டு அவங்க ஃபோன் அடித்தேன், இன்னும் இன்னும் அட்டன் பண்ணல. ஃபோன் அடித்தேன், இன்னும் பதில் எதுவும் சொல்லல. இதனால நம்ம அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டுலாம். ஓகேவா? சாப்பிட்டு பாருங்க, ரெடியாக வாங்கி வச்சிருக்கேன் பாருங்க. சட்னி, சாம்பார், ஸ்பூனு, இதான் அந்த கப்பு. எங்கே தம்மா வாங்கினேன்? Welcome ஹோட்டலில் தான் வாங்கினேன். சாப்பிட்டுட்டு அடுத்து எங்கே போகிறாங்க என்னன்னு தெரியல. என்னமோ டியூட்டின்னாங்க, நம்ம பாட்டு கிளம்பி வந்துட்டோம் ரெடியாக. தண்ணி ஏதோ இருக்கு பாருங்க, தண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணிலாம் வாங்கிட்டே இருக்க முடியாதுங்க, அதனால வீட்டிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம ந மரத்துக்கிட்ட நிழல்ல அப்படியே நம்ம பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். சாப்பிட்டுட்டு லைவும் ஓடிக்கிட்டு இருக்கு. சாப்பிட்டுட்டு நம்ம திருப்பி வருவோம். ஓகே, திருப்பி வருவோங்கிற திருப்பி என்ன டியூட்டின்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? இப்போ ஸ்டேட்யூனாக இருங்க, வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சவுதியில் நடக்கிறது என்னென்ன டிரைவர் ஒர்க் எப்படி எப்படி இருக்கும், எப்படி டே ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஓகேவா? ஓகே வாங்க, அடுத்து நம்ம சாப்பிட போவோம். இதுதான் டிரைவரோட லைஃப். பார்த்துங்க, இப்படி தான் இருக்கும். அறக்க பறக்க கிளம்பிட்டு இப்படி சாப்பிட்டுட்டு போக வேண்டியதாக இருக்கும். இந்த பாருங்க, பொங்கல் வாங்கிட்டு வந்த இடத்துல பொங்கல் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். வாங்க பொங்கல் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பணும். இப்போ தான் ஃபோன் அடித்தாங்க நம்மளோட முதலாளியோட அக்கா. ஃபோன் அடிச்சுட்டு இன்னொரு டென் மினிட்ஸ் கழிச்சு வண்டி வந்து அங்கே வந்துருங்க, வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னாங்க. வீட்டுக்கு பின்னாடி தான் நம்ம பார்க் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், அதனால வீட்டுக்கு பின்னாடி பார்க் பண்ணியிருக்கோம். நம்ம முடிச்சுட்டு அடுத்து எங்கே போகிறாங்க என்னன்னு தெரியல, எவ்வளோ நேரம் ஆகும் தெரியல. இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கி எல்லாரும் நம்ம ஊரில் சண்டே, இன்றைக்கி எல்லாரும் கொண்டாடுவீங்க. பட் இங்கே தான் இன்றைக்கி சண்டே, அன்றைக்கி ஒர்க்கிங் டே. இங்கே சவுதியை பொறுத்த வரைக்கும் எப்பப்போ லீவுனா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தான் இங்கே லீவு. சண்டேலாம் வந்து இங்கே ஒர்க்கிங் டே தான். ஓகேவா? நம்ம ஊரில் சாட்டர்டே சண்டே லீவு, இங்கே அப்படி கிடையாது. சண்டே தான் இங்கே ஒர்க்கிங் டே. ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு டக்குன்னு கிளம்புவோம்.
இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. ஓகேவா? ஓகே வாங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், அப்படியே ஃபோன் அடிச்சிட்டாங்க. நம்மளும் டக்கு டக்கு டக்குன்னு வேகமாக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. வந்து அப்படியே வீட்டு வாசலில் நம்ம நிற்கிறோம். இன்னும் எப்போ வர போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இன்னும் ஒரு டென் மினிட்ஸாக வரேன்னாங்க. அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதில் வேற நம்ம லைவும் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதனால் டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. பாப்போம், இன்னொரு ஒரு மினிட் ஒன் மினிட் தான் இருக்குது அவங்க வரத்துக்கு. ஓகே, நம்மளை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. பாபாய். இப்போ தான் முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்கேன் ரூமுக்கு. இங்கே வந்தால் நம்ம வீட்டில் வந்து எல்லா வேலையும் செஞ்சாகணும். அதேமாரி ச- சவுதி புதுசாக டிரைவர் வரமே இருந்தால் நீங்கள் இந்த வேலை தான் செஞ்சுட்டு தான் வருவான், இந்த வேலை தான் செய்ய முடியாது, இந்த வேலைலாம் செய்வான் அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம இங்கே இருக்க முடியாது. இங்கே வந்தால் எல்லா வேலையும் செஞ்சாகணும். அதனால் புது டிரைவர்ஸ் எல்லாம் இதை ஃபாலோ பண்ணீங்க, ஓகேவா? ஓகே, இது மொபைல் கேமரா வருது, நான் அப்புறமா உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். அதனால் மனசில் ஒன்று நினச்சிட்டு வாங்க, இங்கே வந்தால் எல்லா வேலையும் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, பார்த்துக்கோங்க. நம்ம முதலாளி வீட்டுக்கு தான் நான் டிரைவராக வந்தேன், இருந்தாலும் நம்ம அக்கா வீட்டுக்கும் ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, பார்த்துக்கலாம், கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, பார்த்துக்கலாம். ஹலோ ஆர்பி ஃபேமிலிஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா பக்கத்தில் உள்ள சென்டர் பாயிண்ட் தான் வந்திருக்கோம். இந்த பாருங்க, ஏதாச்சும் ஷூ ஏதாச்சும் ஷூ ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வருமா? ஏதாச்சும் ஷூ ஆஃபர் போட்டிருக்காங்களான்னு பார்க்கோம் போயிட்டு. ரேட்டு கம்மியாக ஐம்பது ரூபாக்குள்ளே இருந்தால் நம்ம வாங்கலாம், அதுக்கு மேலே இருந்தால் நம்மளால் வாங்க முடியாது. ஏன்னா நம்மள்ட்ட காசு கொஞ்சம் தான் இருக்குது இப்போதைக்கு. இதுவே வந்து மந்த் எண்டு வந்து இருபது நாள் வரைக்கும் நம்ம ஓட்டி ஆகணும், காசு இல்லை நம்மள்ட்ட. அதனால் உள்ளே போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறதுக்காக நான் உள்ளே போகிறேன். இதுதான் நம்ம ஷூ பார்க்கறதுக்காக உள்ளே போகிறேன். சரியா, பார்ப்போம் வாங்க, உள்ளே போயிட்டு பார்ப்போம். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் பாருங்க. இருபத்தஞ்சு ரியால் தான் எல்லாம். நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம் சின்ன பிள்ளைங்களுக்கு. இந்த பாருங்க, அழகா சின்ன பிள்ளைங்க சொட்ரு எல்லாமே இருக்கும்பா. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ட்ரெஸ் இருக்கும் இங்கே. சென்டர் பாயிண்ட்டு இந்த பாருங்க, சின்ன சொட்ரு. இது வந்து கேர்ள்ஸுக்கு உள்ள ட்ரெஸ்ஸு எல்லாமே. இந்த ஒரு நான் போட்டிருக்கிற ஜாக்கரு அதேமாரி இருக்கு பாருங்க. அதிலே சின்ன பிள்ளைங்களுக்கு உள்ளது காட்டன் ஜாக்கரு. நம்மளோட செக்ஷன் எங்கே இருக்குன்னு தெரியல. டாய்ஸும் இருக்கும்ப்பா இங்கே, நிறைய டாய்ஸ் இருக்கும். டாய்ஸ் அப்பப்போ ஆஃபர் போட்டிருப்பாங்க. சம்டைம் நம்ம வந்து பார்க்கணும் டாய்ஸ்லாம். இந்த பாருங்க, எல்லாமே இருக்கும்பா இங்கே, எல்லாமே இருக்கும். பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாமே இருக்கும். விக்கல் எடுக்கு. இதை பாருங்க, பாக்ஸிங் க்ளவுஸு பார்த்தீங்களா? பாக்ஸிங் க்ளவுஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு தான், அடல்ட்ஸுக்கு இருக்காது. அடல்ட்ஸுக்குனா ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் இதில் இருக்கும், ஸ்போர்ட்ஸ் ஷாப்பில். இங்கே பாருங்க, கார்லாம் பார்த்தீங்களா, எல்லாமே ஆர்மி காரு எல்லாம் அப்படி இருக்குது. ஆனால் ரேட்டு எவ்வளோ என்னன்னு தெரியல. இல்லை ரேட்டு போட்டிருக்கோம், ஆ போட்டிருக்கு பாருங்க, நாற்பத்தஞ்சு ரூபா தான் இது. எல்லாம் பிளாஸ்டிக்கு, பறக்காது, எல்லாம் பிளாஸ்டிக்கு.
இதை பாருங்க, இது டைனோசரு. டைனோசர் ரிமோட்டில் ஓடும்னு நினைக்கிறேன். ஆமாம், ரிமோட் கொடுத்துருக்காங்க. ரிமோட்டில் ஓடுமா இல்லை என்னன்னு தெரியல. ரிமோட் மாதிரி தான் இருக்குது இதை பார்த்தா. ஆமாம் ஆமாம், ரிமோட்டு தான், ரிமோட்டில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, என்ன டீரெக்ஸா? இது என்ன இது கத்துமா என்னமோ போல, என்னன்னு தெரியல. டாய்ஸ்லாம் இங்கே ஏகப்பட்டது இருக்கும்பா. Super super. முப்பத்தொம்போது ரியால் போலக்கு. சூப்பர்மேனு, அப்புறம் அவெஞ்சர்ஸ் எல்லாமே இருக்குது. ஹல்க்கு இருக்காங்க. இது மார்வல். ஆ மார்வல் எல்லா ஸ்டார்ஸும் இருக்காங்க. சரி வாங்க நம்ம ஷூவை பார்ப்போம். பில்டிங்கில் ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது. இது என்னது? ஜேசிபி, லாரி எல்லாம் இருக்குது. ஆஃபர் போட்டால் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, பக்கத்தில் உள்ள சென்டர் பாயிண்ட், உங்கள் ஏரியாவில் சென்டர் பாயிண்ட் இருந்தானே விசிட் பண்ணுங்கள். சரியா? அழகழகாக இருக்குது காரு. இந்த பாருங்க, தாரு, எல்லா காரும் இருக்குது பாருங்க. லாரியை பார்த்தீங்களா? பெரிய லாரி. இதெல்லாம் வந்து ரிமோட்டு ரேஸ் கார் மாரி, ரிமோட்டு ரிமோட் காரில் ரேஸ் காரு பாருங்க. லம்போர்கினி ரேஸ் காரு எவ்வளோன்னு தெரியல, ஆனால் ஷோகேஸில் வச்சுருக்காங்க. ஆனால் எவ்வளோ எவ்வளோன்னு தெரியல. இதே நமக்கு இன்னி ஒரு காஸ்டியூம் எல்லாம் நல்லா இருக்கா நம்ம பாருங்க. ஓகே வாங்க நம்ம ஷூ பார்க்க போய்டும். இந்த கம்பெனியில் தான் ஷூ பார்த்தேன், கப்பா கம்பெனியில். ஆனால் வந்து நம்ம பார்க்குற மாடல் இல்லை. நம்ம பார்க்குற மாடல் வந்து இதில் வந்து ஹை நெக்கு ஷூவில் இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது பார்த்தோம் இல்லை. வாங்க ஆஃபர்லாம் அங்கே வச்சுருப்பாங்க. ஆஃபர் இருக்கான்னு பார்ப்போம். இதோ இருக்குது. ஆனால் வந்து இதெல்லாம் ரேட்டு கூட உள்ளது போல இருக்கு. இந்த பாருங்க, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரியால், இரநூறு ரியால். நம்பர் காசு கிட்ட நாலாயிரத்தி எழுநூறு நாலாயிரத்தி எட்நூறுவா வருது. லைட் வெயிட்டாக தான் இருக்குது, ஆனால் நல்லா தான் இருக்குது. இதில் தான் ஆஃபர் போட்டிருந்தாங்க போன வாட்டி. ஆஃபர் இப்போதைக்கு இல்லை. இந்த இதில் தான் இருந்துச்சு, நம்ம போன வாட்டி பார்த்தோம். ஆனால் இப்போதைக்கு ஆஃபர் இல்லை, மிஸ் ஆயிட்டு. இந்த பாருங்க, இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா அது. இல்லைப்பா, நம்ம ஆன்லைனில் தான் வாங்கணும் போல இருக்கு. ஆமாம், இங்கே இல்லை. எல்லாம் போட்ட உடனே சேல்ஸ் ஆகிடும்பா. எல்லாம் போட்ட உடனே உடனே எடுத்துருவாங்க. சரி வாங்க போவோம். நம்ம பார்த்த மாடல் இல்லை, நம்ம பார்த்த ரேட்டுக்கும் இங்கே இல்லை.
நம்ம வந்து ரெட்டு பேட்ச் வச்சு வாங்கலான்ட்டு நான் இது பண்ணேன். இன்னும் ரெட்டு உள்ளது இங்கே இல்லை. ரெட் அண்ட் ஒயிட்டு சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். ஆனால் அந்த அந்த மாடல் இல்லைங்க. இதோ பாருங்க, லீ கூப்பர் பாருங்க. ரேட் என்னது? இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா லீ கூப்பர். ம் இல்லை, சைஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கலாம். நாற்பத்தி நாலு சைஸு நம்ம அதேமாரி நம்ம ஆன்லைனில் எடுத்துக்கலாம். இருங்க, சைஸ் போட்டு பார்ப்போம். நாற்பத்தி நாலு சைஸ் போட்டு பார்ப்போம். ஓகே, உங்களை எடுத்து போட்டு பார்ப்போம். நாற்பத்தி நாலு சைஸில் ஏச்சிருக்காண்டு. நம்மளோட சைஸ் வந்து ஒன்பதாம் நம்பர் சைஸு. இந்த ஊரில் வந்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு செட் ஆகும். இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து நாற்பத்தி நாலு. இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து சின்ன சைஸாக இருக்குது. இப்போ போட்டிருக்க ஷூ இது. இது வந்து நாற்பத்தி நாலு. சும்மா சைஸ் செக் பண்ணுறதுக்கு தான் நான் பார்த்தேன். பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம நமக்கு நாற்பத்தி மூணே போதும்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இது வந்து நாற்பத்தி ரெண்டு லீ கூப்பர் உள்ளது. இது நம்ம போட்டு பார்ப்போம். நாற்பத்தி ரெண்டு. இது நாற்பத்தி ரெண்டு செட் ஆகலைன்னா அப்போ நாற்பத்தி மூணு கரெக்டாக இருக்கும். பார்ப்போம். ஆமாம், இது காலே உள்ளே போக மாட்டேங்குதுப்பா. ம் நாற்பத்தி ரெண்டு சுத்தமாக உள்ளே போக முடியல. தெரியுதா உங்களுக்கு? நோ சான்ஸு. நாற்பத்தி ரெண்டு சுத்தமாக உள்ளே போகல. எப்போ டைட்டாக இருக்குப்பா. அப்போ நமக்கு வந்து நாற்பத்தி நாலு தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தி மூணு ஏதாச்சும் ஒன்று இருந்தால் போட்டு பார்க்கலான்னு பார்க்குறேன். நாற்பத்தி மூணு ஒன்றும் இல்லை. இருங்க பார்ப்போம், நாற்பத்தி மூணு ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். இருங்க, நாற்பத்தி மூணில் இது மட்டும்தான் இருக்குது. இதை வேணால் போட்டு பார்ப்போம். சரியா? இது வந்து நாற்பத்தி மூணு சைஸு. இது கொஞ்சம் டைட்டாக இருந்தீங்கன்னா அப்போ நாற்பத்தி நாலு தான் நம்ம வாங்கணும். தெரியுதா உங்களுக்கு? சைஸ் வந்து நாற்பத்தி மூணு. ஓகே, இதை வாங்க போட்டு பார்ப்போம். நாற்பத்தி மூணு செட் ஆச்சுன்னா நாற்பத்தி மூணு எடுத்துப்போம். அப்போ இல்லைன்னா நாற்பத்தி நாலு தான் நம்ம வாங்கணும். எல்லாமே நாற்பத்தி ரெண்டு இல்லைன்னா நாற்பது இதான் இருக்குது. சரி வாங்க நாற்பத்தி மூணு ட்ரை பண்ணி பார்ப்போம். இதோ பாருங்க, இது வந்து நூனில் எடுத்தது. இது வந்து சென்டர் பாயிண்டில் எடுத்தது. இது வந்து தொண்ணூத்தொம்பது ரியாலு. இதை பாருங்கள், நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயாம். கேட்டால் டிஃப்ரெண்ட்டுங்கிறாங்க. இதை போட்டு பார்ப்போம் நம்ம. இது வந்து நாற்பத்தி ரெண்டு சைஸா. இதை போட்டு பார்ப்போம். இது பத்தலைன்னா நாற்பத்தி நாலு தான் எடுக்கணும். இங்கே ஒன்றும் நமக்கு ஒன்றும் செட் ஆகலை. இருந்தாலும் நம்ம பார்த்துட்டு வந்தாச்சு. அளவு வந்து போட்டு பார்த்து வந்தாச்சு. நாற்பத்தி மூணு செட் ஆகுது, அதேமாரி நாற்பத்தி நாலும் செட் ஆகுது. எதை எடுக்கணும்னே தெரியல. ஆனால் வந்து கொஞ்சம் நாற்பத்தி நாலு போட்டால் கொஞ்சம் பெருசாகும், இன்னும் கொஞ்சம் பெருசாகும்னு நினைக்கிறேன். நாற்பத்தி நாலுங்கிறது ரொம்ப பெருசு, பெரிய சைஸுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பிராண்ட் பிராண்ட்லேயும் ஒன்று ஒன்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்ப்போம். சரி வாங்க ரூமுக்கு போவோம். டைம் வேறு ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு அடுத்து அழைச்சிட்டு வரணும். நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து அடுத்து டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு நம்ம அடுத்து ஸ்கூலுக்கு கிளம்பணும். என்ன சமைக்கிறதுன்னு அடுத்து பார்க்கணும். ரைஸ் வச்சுட்டு சாம்பார் இருக்குது.
சாம்பார் வச்சு ஏதாச்சும் பொரியல் பொரியல் மாரி செஞ்சு சாப்பிட வேண்டியதான். ஓகே வாங்க நம்ம குளிச்சுட்டு ஸ்கூலை நோக்கோ நோக்கி பயணம் செய்வோம். நோக்கோங்கிறது ஓகே. வீட்டுக்கு போயிட்டு அப்படியே என்ன சாப்பாடு என்னன்ட்டு பார்ப்போம். ஓகேவா? ஓகே, பார்க்கிங் இல்லாதான் நிப்பாட்டியிருக்கேன். பார்க்கிங் கிடையாதுங்க, வெளியில தான் நிப்பாட்டியிருக்கேன். ஓகேவா? வாங்க ரூம் போவோம். நம்ம ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு. நமக்கு சாப்பாடு வந்திருக்கு. என்ன சாப்பாடு வந்திருக்குன்னா காமிக்கட்டுமா? பார்க்குறீங்களா? பாருங்க, சூடு இப்போ தான் சூடு பண்ணி வச்சுருக்காங்களா இல்லை சூடு பண்ணி இப்போ செஞ்சதா இல்லை எப்போன்னு தெரியல. ஆனால் சூடாக தான் இருக்குது. நம்ம முன்னாடி சொன்னேன் நான் சூடாக கொடு அப்படின்ட்டு பணி பண்ணிட்ட சொன்னேன். அதனால சூடு பண்ணி கொடுத்துருக்காங்களா இல்லை என்னன்னு தெரியல. இருங்க காமிக்கிறோமா. இப்போ தான் வந்துச்சு. வந்தோடனே உங்களுக்கு வீடியோ எடுத்து போகிறேன். நானும் இப்போ தான் நுழைஞ்சேன் வீட்டில். ஓகே இருங்க காமிக்கிறேன் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க. இது வந்து இது பீன்ஸு, இது கிட்னி பீன்ஸு சொல்லுவாங்களே அது. இது வந்து நம்ம கப்சா ரைஸ் மாதிரி வந்திருக்கு, என்னன்னு தெரியல. ஆனால் சூடாக தான் இருக்குது, ரெண்டுமே சூடாக தான் இருக்குது. ஓகே வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்ற போகிற நேரத்தில் கரெக்டாக சாப்பாடு கையை வைக்கிற நேரத்தில் கரெக்டாக டியூட்டி வந்துட்டு இப்போ எங்கே வந்திருக்கேன்னா அயனிங் ஷா அயனிங் கடை, அதான் ட்ரெஸ்ஸு துவைக்கிற கடை, அயனிங் கடை, அதுக்கு வந்திருக்கேன். அதை போயிட்டு வாங்கிட்டு அடுத்து டைலர் ஷாப்பிங் போகணும். டைலர் ஷாப்பிங் போயிட்டு அங்கே வந்து ஒரு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, அதை வாங்கிட்டு அடுத்து கிரனாத்தா மாலுக்கு போகணும். வாங்கி போயிட்டு அவங்கள மேடத்தை பிக்கப் பண்ணணும். வேலையை பாருங்கள் என்னென்ன வேலை இருக்குன்ட்டு. ஓகே, அதனால் இங்கே டைமிங் கிடைக்கிறப்ப தூங்கிக்கணும், டைமிங் கிடைக்கிறப்ப சாப்பிட்டுக்கணும். கொஞ்சம் லேட்டாக சாப்பிடலாம், சரி கொஞ்சம் லேட்டாக தூங்கலாம்னு நினச்சா முடியாது, அவ்வளோதான். சரி வாங்க போயிட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு டைலர் ஷாப் போயிட்டு வருவாங்க. இதான் டைலர் ஷாப்பு. சரி சார் டைலர் ஷாப்புங்கிற அயனிங் கடை. அயனிங் கடைக்கு போயிட்டு வருவோம். பக்கத்துலேயே ஷவர்மா இருக்குது. நம்ம இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. இந்த பாருங்க, நம்ம வீட்டுக்கிட்டே தான் இருக்குது ஷவர்மா. நான் இது வரைக்கும் நம்ம வாங்கி சாப்பிட்டது கிடையாது. சரி வாங்க போயிட்டு இது பண்ணோம்.
خلاص الله يزيد فضلك، شكرا.
எல்லாம் சாப்பிட்றாங்க போலக்கு. ஆமாம்
ثوبين بالله بجيك بعد شوي زين.
சாப்பிட்றாங்க. முடி ஆமாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க போலக்கு. சுல்தான்
حيابك تفضل، بعدكم قاعدين احنا جالسين نتغدى.
சாப்பிட்றாங்களா எல்லாம்? ஆமாப்பா எல்லாம் சாப்பிட்றாங்க. ஹாய். அயனிங் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. அடுத்து டைலர் ஷாப்புக்கு போனோம். டைலர் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கா. சம்டைம் தொழுவ போயிட போயிடுவாங்க. திறந்துருக்கா இல்லையா? ஆஹா ஆளேக்கா இருக்காப்புல, நல்ல வேலை இருக்காப்புல. போயிட்டு இதையும் வாங்கிட்டு வந்துடும். ஓகேவா? அதோ இருக்கு பாருங்க டைலர் ஷாப்பு, அதான் டைலர் ஷாப்பு. ஓகே நம்ம போயிட்டு அதையும் வாங்கிட்டு வந்துடும். இன்னைக்கு வந்து வேலை மேடத்தை அழைச்சிட்டு போயிட்டு விட்டா வேலை முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். பட் என்னன்னு தெரியல. நான் இன்னும் சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம பார்க்கிங்கை தேடிக்கிட்டே இருக்கோம். பார்க்கிங்லாம் இல்லை இங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கிங் கிடைச்சா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். பார்க்கிங்லாம் இல்லை. எங்கே இருக்கோம்னா நம்ம கிரனாத்தா மால்கிட்ட தான் இருக்கோம். பார்க்கிங் இருந்தால் கொஞ்சம் நல்லது. பார்ப்போம். பார்க்கிங் இருக்கா? ஆ இருக்குப்பா. ரைட்டு, இல்லை பார்க்கிங் போட்டுற வேண்டியதான். Super super. நானும் இந்த ஃபோர்க் லிஃப்ட், அது பேர் ஃபோர்க் லிஃப்ட்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த ஃபோர்க் லிஃப்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும் ஒரு மாசமா. அது இங்கே தான் கிடக்கு. ஒரு மாசமா இங்கே தான் கிடக்கு. என்னன்னு தெரியல. ஏதாச்சும் ரிப்பேரா இல்லை ஏதாச்சும் என்ன கோளாறுன்னு தெரியல. ஓகே, நம்ம ஏதாச்சும் வீடியோ எடிட்டிங் பண்ணிட்டு அப்படியே வெயிட் பண்ணுவோம். மேடம் கால் பண்ணோன்னே நம்ம அதுக்கு போ போவோம். அதுக்கப்புறம் போவோம். நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. தெரியுதா உங்களுக்கு? அந்த இந்த இது ட்ரெஸ்ஸோட எல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான் காரில். ஓகே, வந்தோடனே போவோம் கூப்பிட்டா. ஹலோ ஆர்பி ஃபேமிலிஸ், நம்ம மத்தியானம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. தூக்கத்தை போட்டு எந்திரிச்சோம். நம்ம முதலாளியோட அக்கா வந்து ஜிம்முக்கு போகணுன்னு நம்மளை எழுப்பி விட்டாங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருக்கலாம். கிட்டத்தட்ட கொஞ்ச நேரம் தான் தூங்கினேன். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் தூங்கினேன். ஏன்னா லேட்டாக தான் சாப்பிட்டேன்னா அதனால ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு. சரி, எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த பாருங்க, இந்த காஃபி போட்டுட்ருக்கேன். ஓகேவா? காஃபி போட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம டியூட்டி கிளம்ப வேண்டியதான். லைவ் டைமிங் இதனால தானே ஃப்ரெண்ட்ஸ் டைமிங் மிஸ் ஆகுது. ஏன்னா இந்தமாரி டியூட்டி கிளம்பலான்னு வருதுனால தான் டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆகுது. இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க நம்ம காஃபி குடிச்சிட்டு லைவ் போடுவோம். அவ்வளோதான் ஆர்பி ஃபேமிலிஸ் ஜிம்மில் இருந்து விட்டுட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். இனிமேட்டுக்கு அவங்களே தானே வந்து பார்க்கலாம். எப்போ வருவீங்கன்னு கேட்டால் தெரியல, இருந்தாலும் நம்ம கால் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து அப்படியே சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். நாளைக்கு வந்து நம்ம சீக்கிரமாக வேறு எந்திரிக்கணும். ஓனரோட அக்கா வீட்டுக்கு போகணும். அது எத்தனை மணிக்கு? ஏழு மணிக்கு அங்கே இருக்கணுமா? போனால் பார்த்துக்க. நம்ம இப்போ எத்தனை மணிக்கு நம்ம இங்கேருந்து எந்திரிக்கணும்னா ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சாதான் ஆறரை மணிக்கு வண்டி எடுத்துட்டு கிளம்ப மாரி இருக்கும். கடுப்பாகுது. ஏன் கிளம்புறே டியூட்டி வைக்கிறாங்க என்னன்னு தெரியல. ஓகே, எல்லாரும் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேவா? எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால். Okay okay, bye.